கௌதம் மதுமிதா சீரியலில் அடுத்த வாரத்துக்கான அதிரடியான ப்ரோமோ வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கௌதம் கிட்ட வந்து மதுமிதா வந்து பேசுகிறாங்க. கௌதம், இப்படி தான் ஒரு விஷயத்தை கொஞ்சம் கூட நம்மளை ஏமாற்றிட்டாங்கன்னா யோசிக்காமல் ஒரு முடிவு எடுத்துடணும். அப்போ தான் நம்ம வந்து யார்கிட்டையும் ஏமாற மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி வந்து மதுமிதா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்போ கௌதம் வந்து சொல்கிறாங்க, நான் வந்து எதுக்குமே அவசரப்பட மாட்டேன் மதுமிதா. ஒரு விஷயம் நடந்துருச்சுன்னா அது முடிஞ்சிருச்சு, சரி விடு, காசு எப்போ வேணாலும் நம்ம வந்து பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி போனால் போதுன்னு விடு விட்டுட்டேன் அப்படிங்கிற மாதிரி. அப்படிலாம் விடக்கூடாது கௌதம். நம்ம வந்து நம்ம கஷ்டப்பட்டு உழைச்ச காசு நீங்கள் அதை நம்ம விட்டு கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நாளை பின்ன வந்து இவன் இதே மாதிரியே எல்லாருக்கிட்டேயும் தப்பு செய்ய மாட்டான், ஏமாற்ற மாட்டான்னு என்ன நிச்சயம்? அதனால் நம்ம நியாயத்தை வந்து எப்போவுமே விட்டுறக்கூடாது. இந்த பக்கம் லக்ஷ்மிகாந்த் கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி அபிஷேக் வந்து நீ ஒன்றும் கவலைப்படாத, நிச்சயமாக கௌதம் வந்து மாட்டுவான். அவன் வந்து ஏதோ புத்திசாலித்தனமாக மதுமிதா பேச்சை கேட்குறான்ல, இனிமேல் அவன் மதுமிதா பேச்சை கேட்க முடியாத அளவுக்கு நான் ஒரு முடிவு வச்சுருக்கேன், விடு. என்ன அப்படி என்ன எனக்கு தெரியாமல் பண்ணியிருக்க மாப்பிள்ள, இப்போ கீழே போகலாம், அதிகாரிங்க எல்லாம் வந்திருக்காங்க, வா போகலாம் அப்படின்னு சொன்னோன்னே கீழே வராங்க. வந்து பார்த்தோன்னே என்ன சார் கௌதம் வந்து கேட்குறாங்க, என்ன சார் அவன் காசை வந்து எப்படியாவது அவங்ககிட்டேருந்து வாங்கிட்டீங்களா, அவன் என்ன இனிமேல் தப்பு செய்ய மாட்டேன்னு சொல்லிகிட்டு இருக்கானா அப்படின்னு கேட்குறேன். அது பிரச்சனை இல்லை கௌதம், இப்போ வந்து வேறு ஒரு விஷயம் நடந்திருக்கு. இந்த மாதிரி நம்ம நான் கேட்டதுனால அவன் ஒரு லெட்டரை எழுதி வச்சுட்டு அதிரடியாக ஒரு முடிவு எடுத்து வச்சுருக்கான். அதுக்கு காரணம் நீங்கள் தான் வேறு அந்த லெட்டரில் எழுதி வச்சுருக்கான். இப்போ என்ன சார் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே எனக்கே ஒன்றும் புரியலை கௌதம், அதனால தான் இந்த விஷயத்தை நான் உங்களுக்கு வந்து தகவலை முதல்ல சொல்லிடலான்ட்டு தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி விடுங்க, ஆனது ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கௌதம் வந்து சொல்கிறப்ப மதுமிதா வந்து சாரி சார், எனக்கு இது விஷயம் இப்படிலாம் போகும்னு தெரியாது. மதுமிதா வந்து கௌதம் கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. பரவாயில்ல விடுங்க மதுமிதா, நான் போய் முதல்ல வந்து நம்மளோட வக்கீலை பார்த்துட்டு வந்துடுறேன், அதுக்கப்புறமா எதுவாக இருந்தாலும் முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. கௌதம் கிளம்புறப்ப தடுத்து நிப்பாட்டுறாங்க அதிகாரிங்க எல்லாரும். மாயா பார்த்துட்டு வந்து கேட்குறாங்க, ஏன் அண்ணனை தடுக்கிறீங்க அப்படின்னு கேட்டோன்னே, இல்லை இப்போதைக்கு வந்து நீங்கள் வெளில போக முடியாது சார், அதனால் யாராக இருந்தாலும் உங்கள் வீட்டுக்கு வந்து பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு. எதுக்காகன்னா நாங்கள் உங்களை வந்து கைது பண்ணி வச்சுருக்கோம், இந்த இடத்த விட்டு நீங்கள் வந்து போகக்கூடாது, நாங்கள் வீட்டிலேயே உங்களை வந்து பிடிச்சி வச்சுருக்கோங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே இதை கேட்டோன்னே மதுமிதாவிலேருந்து மொத்தம் எல்லோரும் வந்து அதிர்ச்சி ஆகிறாங்க. இந்த பக்கம் வந்து அபிஷேக்கும் சரி லக்ஷ்மிகாந்த் அவங்க மாமாவும் பரவாயில்ல அட்டகாசம் பண்ணிட்ட மாப்பிள்ள, வேறு லெவல் போ அப்படிங்கிறாங்க. அதோட முடியுது.